காதல் கொண்டேன் யாராலையும் மறக்க முடியாத ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாரு இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான இந்த திரைப்படத்தை அவருடைய அண்ணன் செல்வராக பண்ணிருப்பாரு யுவன் சங்கராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு நாமத்துக்குமார் பாடல்கள் எழுதிருப்பார் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல தனுஷ் அவர்கள் அந்த கண்ணடியெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரியான லுக்ல உட்காந்துருக்கும் போது படத்தில் இன்னொரு ஹீரோவா அனுதீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நடிச்சிருப்பாரு அங்க ஷூட்டிங் பார்க்க வந்தவங்க அவர் தான் ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட போய் பேசி போட்டோல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது தனுஷ் இந்த பக்கம் பாவமாக உட்காந்துருப்பாராம் இல்ல இல்லை அவர் ஹீரோ இல்லை இவரு தான் ஷா ஸ்பாட்ல இருக்கிற ஒரு சிலர்லாம் சொல்லும்போது அங்கேருந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்களை வந்தவங்களாம் பயங்கரமாக சிரிச்சிட்டாங்களாமா ஸோ அப்படி இருந்தவர் தான் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்றத அவரோட லைஃபே ஒரு அண்டர்டாக் ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்லலாம் இந்த காதல் கொண்டேன் கதையை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் நைன்டீஸில் பெட்ரூமில் ஒன்றா படுத்துட்டு இருக்கும்போது செல்வராகவும் தனுஷ்கிட்ட இந்த கதையை சொல்லிட்டு இருப்பாராமா இப்படி ஒரு கதை இருக்கு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஆனால் அதில் தனுஷை ஹீரோவை நடிப்பார் அப்படின்றத செல்வராகவனே எதிர்பார்க்கலையாமா ஸோ துளுவத இளமை திரைப்படத்தில் கூட நடிச்சிருந்த அபிநய் தான் இந்த திரைப்படத்தில் செகண்ட் ஹீரோவை நடிக்கிறதா இருந்திருக்கு லாஸ்ட் மினிட்ல அனுதி புள்ள வந்திருக்காரு ஸோ காதல் கொண்டேன்ல வினோதா தனுஷ் நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்திருப்பாரு முக்கியமா நெஞ்சோடு கலந்திடு அப்படின்ற அந்த பாட்டு நாமுத்துக்குமார் இது காதலும் அல்ல காமமும் அல்ல இரண்டுக்கும் நடுவில் அழகான ஒரு மெல்லிய கோடு அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா அவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப்பை போட்டே பண்ணிருப்பாரு டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன திருடா திருடி படத்துல வரக்கூடிய மன்மத ராசா பாட்டை சொன்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு அந்த பாலைமனம்லாம் அவங்க கண்டு முன்னாடி வந்திருக்கும் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க எஸ் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி தனுஷ் அவர்களை வேற லெவலில் கொண்டு போய் ஆடியன்ஸ் கிட்டே சேர்த்த ஒரு பாட்டுன்னு சொல்லலாம் இந்த படத்தை சுப்பிரமணியம் சிவா டைரக்ட் பண்ணியிருப்பார் இந்த படத்துக்கு தினா மியூசிக் பண்ணியிருப்பார் பர்டிகுலராக இந்த பாட்டை யுகபாரதி எழுதிருப்பார் ஸோ துள்ளுவத இளமை காதல் கொண்டேன்னு ஒரு டீனேஜ் பாயா ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி இன்ட்ரவர்ட் லுக்கில் நடிச்சிட்டு இருந்தவரை மொத்தமாக வேற மாதிரி கொண்டு வந்து கமர்ஷியல் ஆக்டராக பிரசன்ட் பண்ண ஒரு திரைப்படம் ஸோ இந்த படம் தான் அவருடைய மூன்றாவது திரைப்படம் இந்த படத்தை அவருடைய ஃபேமிலியை சேர்ந்து யாருமே டைரக்ட் பண்ணாமல் வெளியிலேருந்து வந்து ஒரு டேரக்டர் டேரக்ட் பண்ணியிருப்பாரு ஸோ இந்த படத்தோட கதையை சொல்லும்போது போது செல்வராக வந்து அந்த படத்தோட கதையை கேட்டாராமா தனுஷ் இப்படி ஒரு லுக்கில் நல்லா தான் இருக்கும் அவன் அந்த மாதிரியான ஒரு பையன் தான் இப்போ தான் ஒரு மாறி ஆயிட்டான் சொல்லி நடிக்க வச்சிருக்காங்க அவரும் பர்ஃபார்மன்ஸில் பட்டையை கிளப்பியிருப்பார் முக்கியமா இந்த மன்மதராசா பாட்டோட ஷூட்டிங் இந்த பாட்டில் அவர் எவ்வளோ பயங்கரமாக ஆடி இருப்பார் அப்படின்றத நீங்கள் இப்போ பார்த்தாலும் தெரியும் ஆனால் அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது அவருக்கு பயங்கரமாக ஃபீவர் ஆமாம் ஹை ஃபீவரில் இருந்திருக்கார் டெம்பரேச்சரில் பட் இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க டெக்னீஷியன்ஸ்லாம் சாயாசிங் கூட சேர்ந்து பயங்கரமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு சங்கர் மகாதேவன் மாலதி சம்ம அருமையா பாடிருப்பாங்க குமார் கொக்கி குமார் கேள்விப்பட்டுக்கிறியா எஸ் ஓகே அவரோட மாடுலேஷன் நமக்கு வராது அது வேற மாதிரியான மாடுலேஷன் எஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வெளியான புதுப்பேட்டை திரைப்படத்துல வரக்கூடிய த நைட் லைஃப் ஆஃப் புதுப்பேட்டை பரியா அப்படின்ற அந்த பாட்டு இந்த படத்தை சில்வராக அவன் டைரக்ட் பண்ணிருப்பாரு யுவன் சங்கராஜ் மியூசிக் பண்ணிருப்பாரு எல்லா பாடல்களுமே நாமத்து குமார் எழுதியிருப்பாரு ஆரம்பத்தில் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் கூட சேர்ந்து ஒரு நாள் ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ் ஸ்டோரி தான் சில்வராக அவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு அந்த டைம்ல அந்த ப்ரொடியூசர் கிட்ட இப்படி ஒரு ஸ்டோரியை மைண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி புதுப்பேட்டையோட அந்த லைனை சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர்ஸ் கேட்டுட்டு என்னப்பா இது வேற மாதிரி இருக்கேப்பா தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லையே நம்ம இதே எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி அந்த லவ் ஸ்டோரி அப்படியே கைவிட்டுட்டு எடுத்த படம் தான் புதுப்பேட்டை இந்த புதுப்பேட்டை எடுக்கும்போது செல்வராங்க அவனுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கு ஏன்னா தமிழ் சினிமாவில் இந்த ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப ராவான ரொம்ப புதுசான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ஆடியன்ஸ் சேர்த்துப்பாங்களா அப்படின்ற மைண்ட் செட்டையோட அந்த படத்தையே எடுத்திருக்காரு ஆனால் படம் ரிலீஸ் ஆன டைமில் ஹிட் ஆஃப் இப்போ வரைக்கும் ஒரு கேர்ள் கிளாசிக் கேங்ஸ்டர் படம்னாலே அதுதான்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துட்டு இந்த படத்துக்கு யுவன் சங்கராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு பட் இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கிட்ட தான் அந்த படத்துக்காக போய் பேசியிருக்காரு ஹாரிஸ் ஜெயராஜ் நான் ஒரு மாதிரி ரொமான்டிக் ஆல்பம்ஸாக இருக்கேன் படம் ஒரு மாதிரி பயங்கர ராவா கமர்ஷியலாக இருக்குது எனக்கு இது செட் ஆகுமா தெரியல அப்படின்னு சொல்லி விலகவும் தான் இங்கே யுவன் சங்கராஜா வந்திருக்காரு ஒரு நாளைக்கு மாதிரியான பாட்டெலாம் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு இந்த வரியா பாட்டை எடுக்கும்போது அங்கே இருக்கிற அந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு மாதிரி பயங்கரமாக ஷூட் பண்ணியிருப்பாங்க இப்போவும் நம்ம பார்க்கும்போது அந்த புதுப்பேட்டைக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு அந்த ஃபீல்டு இருக்கும் வெற்றிமானோட ரிலாக்ஷனில் டூ தௌசண்ட் லெவனில் வெளியான ஆடுகளம் அந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படத்துக்கு ஜீவ் பிரகாஷ் குமார் மியூசிக் பண்ணியிருப்பாரு தனுஷ்கு பேரா டாப்ஸி பண்ணியிருப்பாங்க பட் இந்த திரைப்படத்தில் ஆரம்பத்தில் சிலம்பரசன் ஸ்ரேயாசரன் இவங்க ரெண்டு பேரும் தான் நடிக்கிறதா இருந்துச்சு கிடைச்சாமா அப்புறம் சில பல காரணங்களால சிம்பு ஸ்ரேயாசர் ரெண்டு பேருமே டேட்ஸ் கிடைக்காம அவங்க வெளில போக தனுஷ் மறுபடியும் வெற்றிமாறன் கூட சேர்ந்திருக்காரு ஸோ இந்த இடத்துல வெற்றிமாறன் தனுஷோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி சொல்லியாகணும் பொல்லாதவன் அப்படின்ற திரைப்படத்துல அந்த காம முதல் முறையை இணைஞ்சிருப்பாங்க பட் அந்த படம் பண்றதுக்குள்ள ரெண்டு பேரும் படாத பாடுபட்டுருக்காங்க வெற்றிமாறன் தனுஷ் என்னமே இந்த கதையை கொடுத்துருக்காரு நான் படம் பண்ணா அவர் ஹீரோ வச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வெயிட் பண்ண தனுஷும் விடாம வெற்றிமாறனை கண்டிப்பாக மேலே கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ப்ரொடியூசர்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்க இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் இருந்து தான் பொல்லாதவன் ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹீட்டை கொடுத்து இன்னைக்கு வெற்றிமாறன் எந்த இடத்துல இருக்காரு தனுஷ் எந்த இடத்துல இருக்காரு பட் இவங்களோட காம்போக்கு தமிழ் சினிமால எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்ல சரி ஓகே இந்த ஆடுகளம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஆஃப் இருக்கு இல்லையா செகண்ட் ஆஃப் தனுஷ் பார்த்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு மாதிரி கலகலன் ஜாலியாக கமர்ஷியலா போகுது பட் செகண்ட் ஆஃப் ஒரு மாதிரி ரொம்ப டார்க்கா போற மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்காரு பட் வெற்றிமாரனோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருந்திருக்குன்னா நான் செகண்ட் ஆஃப் இப்படி கொடுக்கறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படியே எழுதுனா அப்படின்னு சொல்லி இந்த ஆடுகளம் திரைப்படத்துக்கு பின்னாடி நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்கு யாத்தே யாத்தே அப்படின்ற அந்த பாட்டை ஜி வி பிரகாஷ் குமார் அவரோட வாய்ஸ்ல ரொம்ப அழகா பாடிப்பாரு ஸோ இந்த பாட்டை ஸ்னேகன் எழுதிருப்பாரு வெள்ளாவி தான் வெளுத்தாங்களா அந்த லைன்லாம் மறக்க முடியுமா டூ தௌசண்ட் டுவெல்ல வெளியான மூன்று திரைப்படம் இந்த திரைப்படத்தில் தனுஷ் ஸ்ருதிகாசன் நடிச்சிருப்பாங்க அனிருத்தோட டெபியூ மூவி இது எல்லா பாட்லையும் சரி பிஜிஎம்லையும் சரி பட்டையை கிளப்பியிருப்பாரு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க தான் அந்த படத்தை டேரக்ட் பண்ணியிருப்பாங்க ஸோ இன்னைக்கு வைரல் மில்லியனில் போகுது அப்படி இப்படின்னு நிறைய பேசுகிறோம் பட் இந்த யூடியூப் வைரல் இதெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தினதே இந்த பாட்டு தான் அப்படின்னு சொல்லலாம் என்ன பாட்டுன்னு ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க வை திஸ் கோல விரடி அப்படி ஒரு வைரலான பாட்டை கொடுத்த இந்த திரைப்படம் ஸோ இந்த படத்தில் தான் போயிட்டு தனுஷ் லிரிக்ஸில் பீக் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எல்லா பாடல்களையும் கிட்டத்தட்ட அவரே எழுதியிருப்பார் பாடியிருக்காரு இப்ப நம்ம ஷோல பார்க்க போற பாடல் எதிரின் ஓரம் அப்படின்ற ஒரு பாட்டு இந்த பாட்டை அஜித் தனுஷ் அவங்களாம் சேர்ந்து பாடிப்பாங்க லிரிக்ஸ் இவர் தான் எழுதியிருப்பாரு ரொம்ப சூப்பராக எழுதியிருப்பாரு ஸோ இந்த படத்துல ஆரம்பத்தில் சுதிகாசன் நடிக்கிறதா இல்லையாமா அமலா பால் தனுஷ் இவங்க ரெண்டு பேரும் தான் நடிக்கிறதா இருந்திருக்கு இவங்க ரெண்டு பேரும் வச்சு கிட்டத்தட்ட படத்தோட பூஜை எல்லாம் போட்டாங்க ஏன்னா மைனா திரைப்படத்தில் அமலாபாலோட பாலோட பார்த்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு என் படத்தில் நான் ஹீரோனா அவங்கள தான் நடிக்க வைப்பேன் அப்படின்ற முடிவில் இருந்திருக்காங்க பட் அமலாபால் அந்த டைம்ல நிறைய படங்கள் கமிட் ஆயிருந்ததுனால இந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிருக்கு ஸோ லாஸ்ட் மினிட்ல தான் சுதிகாசன் கமிட் ஆயிருக்காங்க राम जननी எப்படி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை டூ தௌசண்ட் லெவனில் வெளியே அந்த மயக்கமான திரைப்படத்தை செல்வராகவும் டைரக்ட் பண்ணியிருப்பார் தனுஷ் கூட ரிச்சா கங்கோபாத்யா அவங்க தான் ஹீரோயினா பண்ணியிருப்பாங்க பட் ஆரம்பத்தில் ரிச்சா நடிக்க வேண்டிய கேரக்டர் நடிக்கிறது மாமா எஸ் நம்ம முடியுது அவங்களால தனுஷ் ஜோதிகா அந்த பேரை நம்ம கற்பனையே பண்ணி பார்த்துருக்க மாட்டோம் செல்வராகவன் இந்த படத்தோட கதையை ஜோதிகா கிட்ட சொன்னப்போ அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு யாமினி பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக கொடுக்கலாம் போலேயே அப்படின்ற ஒரு மூணில் தான் இருந்திருக்காங்க பட் அந்த டைமில் தான் அவங்க பையனுக்கு ஒரு வயசு ஆயிருந்திருக்கு பையனை விட்டுட்டு வந்து அந்த படத்தில் ஃபுல் ஃப்ளெஜாக நடிக்க முடியுமா அப்படின்ற டவுட்லையே மனசே இல்லாம தான் அந்த கேரக்டரை விட்டுருக்காங்க ரிச்சாவை வேற ஒரு படத்துக்காக செல்வராக கமிட் பண்ணி வச்சிருந்திருக்காரு சரி ஜோதிகா வெளில போனதுக்கு அப்புறமா அவங்கள உள்ள கொண்டு வந்துட்டாரு அண்ட் ஆரம்பத்தில் இது மாலை நேரத்து மயக்கம் அப்படின்ற பேரில் நாலு வேற வேற மாதிரியான லுக்ல தனுஷ வச்சு அவர் ஒரு படம் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பட் லேட்டராக தான் இல்லை இல்லை இது கம்ப்ளீட்டாக வேற ஒரு காது அப்படின்னு சொல்லி இந்த மயக்கமான படத்தை லான்ச் பண்ணிருக்காங்க ஸோ செல்வராகவன் அப்படினாலே யுவன் சங்கராஜா தான் அப்படின்னு இருந்துச்சு பட் வேற சில கமிட்மெண்ட்ஸ்னாலும் யுவன் சங்கராஜா அந்த படத்தில் இருந்து வெளில போயிட்டாரு ஜி பிரகாஷ் குமார் உள்ள வந்தாரு பட் கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப சூப்பரா பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஓட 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 தூரம் குறையில அப்படின்ற அந்த பாட்டு நம்மள மாதிரி பசங்களுக்குலாம் ஒரு ஆண்டம் அப்படின்னு சொல்லலாம் கார்த்திக் சுவாமிநாதன் வாழ்க்கையை சொல்றேன்னு நம்ம வாழ்க்கையை கூட இருந்து பார்த்த மாதிரி எழுதிருப்பாரு அவரே எழுதிருப்பாரு அவரே பாடியும் இருப்பாரு ரகுவரன் எஸ் வி ஐ பி வேலையில்லா பட்டதாரி டூ தௌசண்ட் ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தை ஒளிப்பதிவாளர் ஆர் வேல்ராஜ் டேரக்ட் பண்ணியிருப்பாரு ஒரு டெபியூவா அவருக்கு இந்த திரைப்படம் தான் முதல் முறையாக டேரக்ட் பண்ணியிருப்பாரு ஸோ இந்த திரைப்படத்தில் தனுஷ் அமலா பால் இவங்களாம் நடிச்சிருப்பாங்க படத்துக்கு அனுபவித்து மியூசிக் பண்ணியிருப்பாரு பாடல்கள் எல்லாத்தையும் நம்ம போயிட்டு தனுஷ் அவர் தான் எழுதியிருப்பாரு ஸோ ஆடுகளம் மூன்று அப்படின்னு அடுத்தடுத்த திரைப்படங்கள் தனுஷ் தனுஷா ஹீரோவை நடிச்ச திரைப்படத்தில் வேல்ராஜ் அவர் தான் சினிமோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த டைம்ல தனுஷ் கிட்ட அவர் சொல்லியிருக்காரு எனக்கு வந்து டேரக்டர் ஆகணுன்றது ஆசை பட் ஒரு ப்ராப்பர் ஸ்கிரிப்ட் ஹீரோ கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தனுஷ் அதை மனசில் வச்சுக்கிட்டு எப்போவுமே டேலண்ட்ஸை கை தூக்கி விடுறதுல தனுஷ் அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க இண்டஸ்ட்ரியில் வெற்றிமாறன் சிவகார்த்திகன் அதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் உண்டு அதில் ஒன் ஆஃப் தி டேலண்ட்டாக இங்கே யார் வேல்ராஜா சொல்லலாம் அவர் நினச்சிருந்தா அவரோட இருபத்தி ஐந்தாவது திரைப்படத்தை அவர் யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம் ஆனால் அவர் என்ன கூப்பிட்டு நீங்க தான் டைரக்ட் பண்ணணும் ஸ்கிரிப்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு ஸோ இந்த விஐபி திரைப்படத்தை ஸ்கிரிப்ட்டை நான் ரெடி பண்ணேன் ஒரு சில கரெக்ஷன்ஸ் மட்டும் அவர் பண்ணியிருந்தாரு ஸோ அவரோட இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு முக்கியமாக கிளைமேக்ஸில் அந்த ஹீரோக்கும் வில்லனுக்குமான அந்த காம்பினேஷன் சீன் இருக்குல்ல ரொம்ப புதுமையா இருக்கும் இப்போ என்ன உனக்கு நீ ஜெயிஷ்டியா சரி ஓகே அப்படியே வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போற மாதிரி வச்சிருப்பாங்க பட் வேல்ராஜ் வேற ஒன்று எழுதிருந்தாராமா தனுஷ் தான் இல்லை படம் முழுக்க ஒரு மாதிரி ரியாலிட்டிக்கு பக்கத்துல எடுத்துட்டு இது மட்டும் ஏன் ரொம்ப கமர்ஷியலா போற மாதிரி இருக்கு இத நம்ம கொஞ்சம் வேற மாதிரி மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லி ஸ்பாட்ல மாத்திருக்காங்க அந்த சீனை சோ ரகுவரனா அந்த கேரக்டரில் வாழ்ந்திருப்பார் மனுஷன் சோ ஒன்ஸ் அகேன் இன்னொரு ஆண்டம் வருது அவர்கிட்ட இருந்து ஊதுங்கடா சங்கு எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு எனக்காக யோசி உயிரா இருக்கேன் ஸ்டேட்டஸ்ல வச்சு ஃபீல் பண்ண ஆட்களே இல்ல பவர் பாண்டி திரைப்படத்தில் வரக்கூடிய பார்த்தேன் அப்படின்ற அந்த பாட்டு டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண் ரேவதி நடிச்சிருப்பாங்க ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ல தனுஷ் மொடனா சபாஸ்டி நடிச்சிருப்பாங்க ஸோ ஈ அறிமுகமாக வாங்க போற இந்த திரைப்படத்துக்கான கதையை போயிட்டு தன்னுடைய அண்ணன் டேரக்டர் செல்வராகவன் கிட்ட கொடுக்கும்போது அவர் படிச்சுட்டு பயங்கரமாக இம்ப்ரஸ் ஆகிட்டாராமா ஸோ இந்த படத்தில் செல்வராகவன் பாடல்கள் மட்டும் எழுதிருப்பாரு இந்த பார்த்தேன் அப்படின்ற அந்த பாட்டுக்கான பாடல்களை எழுதும் போது ரொம்ப பொயிட்டிக்காக எழுதி கொடுத்துட்டாராமா தனுஷ் படிச்சுட்டு எப்பா இவ்வளோ பொயிட்டிக்கெல்லாம் எனக்கு வேணாம் நார்மல் மனுஷன் கேட்டால் கூட புரியுற மாதிரி எழுதி கொடுன்னு அப்புறம் திரும்ப எழுத வச்சு வாங்கிட்டு வந்தாராமா அதே மாதிரி ஜோக்கர் திரைப்படத்தில் ஷான் ரோலனோட பார்த்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகி இந்த திரைப்படத்தில் மியூசிக் டேரக்டராக பயன்படுத்தியிருப்பாரு ஸோ தனுஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண் ஹீரோ நடிக்க வச்சிருப்பாரு இதுல ஒரு ஐரானிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா நைன்டீன் நைன்டி வெளியான ஒரு திரைப்படத்தில் அவருடைய அப்பா கஸ்தூரி ராஜா டேரக்டர் அறிமுகமாயிருப்பாரு அந்த திரைப்படத்திலையும் ராஜ்கிரண் தான் ஹீரோ இந்த திரைப்படத்திலையும் ராஜ்கிரண் தான் ஹீரோ